அறந்தாங்கி வட்டாட்சியர் அலுவலகத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட பணிகளை புறக்கணித்து வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய்த்துறை அலுவலக சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களை புறக்கணிப்பது என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. புதுக்கோட்டை மாவட்ட வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் பொதுமக்களிடம் இருந்து பெறப்படும் மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசு வலியுறுத்தியுள்ளது. ஆனால் வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட சான்றிதழ்கள், பட்டா மாறுதல் உள்ளிட்டவைகளை உடனடியாக கொடுக்க முடியாத சூழ்நிலை இருப்பதாகவும், பொதுமக்கள் அளிக்கும் மனுக்கள் மீது அதன் உண்மைத்தன்மையை அறிந்து சான்றிதழ் கொடுக்க வேண்டிய நிலை இருப்பதால் வருவாய்த்துறை சம்பந்தப்பட்ட மனுக்கள் மீது உடனடி தீர்வு காண முடியாது. இந்த மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்க உரிய கால அவகாசம் அளிக்க வேண்டும். உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களின் எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை அலுவலக சங்க கூட்டமைப்பு சார்பில் அறந்தாங்கி வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஊழியர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த காத்திருப்பு போராட்டத்தில் வருவாய்த்துறை அலுவலர் சங்க கூட்டமைப்பைச் சேர்ந்த நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர்.
அது உண்மை என்ன? சும்மா இருக்கையில எவ்வளவு பெரிய த- கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், உண்மையா பொய்யா? ஏன் வீறு கொண்டு எழல? ஏன் எழல? சிஸ்டத்துக்குள்ள விட்டி விட்டு ஐ, அந்த வீடியோ முடிக்கல, எங்க அடிக்கிறார்? அவர் ஏன் பண்ணல? ஆடியோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? டிடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? ஐ, ஆ. கொண்டு இருக்கிறது நம்முடைய உண்மையான உழைப்பு.
செயல்படுத்த முடியாமல் போறதுக்கு காரணமாக இருக்குது. இப்போ ஒரு எம்எல்ஏ வந்து டக்குன்னு இறந்தாரு, இல்லாட்டி ஒரு கட்சி தாவுறாருன்னா அரசாங்கம் உடனே என்ன பண்ணுது, உடனே காலி தொகுதின்னு சொல்லி அறிவிச்சிடுறாங்க. அவங்க எலெக்ஷன் அறிவிச்சுன்னா உடனே என்ன பண்ணிடுறாங்க, ஆறு மாசத்துக்குள்ள ஒரு எம்எல்ஏ உருவாக்கிடுறாங்க. ஆனா இங்க உருவாகிற காலி படங்களை நிற்பதற்கு வருஷ கணக்கில் நம்ம காத்திருக்க வேண்டியது இருக்கு. அடுத்து வந்து நம்ம அரசாங்கத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்ம போராட்டம் நடத்துறத விட அரசாங்கம் நம்மளை, அதாவது அரசு ஊழியர்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு அவங்க அரசாங்கம் நடத்துறாங்க. எதை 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 எதுக்கு சொல்றேன்னா, நம்ம என்னதான் போராட்டம் பண்ணாலும் ஆர்ப்பாட்டம் பண்ணாலும் எலெக்ஷன் வந்துட்டா அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவோம். இன்னும் சொல்லணும்னா திராவிடத்தை தாண்டி ஓட்டு போட மாட்டாங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கு. அதை நம்ம கலையன்னா அந்த அச்சத்தை அவங்களுக்கு உருவாக்கணும். அப்பதான் நம்மளுடைய கோரிக்கைகளை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி சேர்ப்பாங்க. இதோட நம்ம வலிமை வாய்ப்பு நன்றி கூறி.